புதுசா வரவங்களுக்குலாம் வந்து கட்சி பதவியில கொடுத்துட்டா, ஏற்கனவே கட்சிக்காக பாடுபட்டவங்களுக்கு பதவி கொடுக்க முடியாத நிலைமை தானே தாவேக்கால ஏற்படும். மற்ற கட்சிகள் பண்றதை தானே தாவேக்காவும் பண்ணும்.
ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்ச கேள்வி நீங்க இப்ப கேட்குறீங்க. கரெக்ட் தான். இந்த கேள்வி சரியான கேள்வி. இப்போ சென் இவர் வந்தாரு, sengkottayan வந்தாரு, அவருக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டீங்க.
sengkottayan.
நீ அடுத்து எந்த கட்சியிலிருந்து யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல.
நிறைய பேர் வரிசையில நிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
கண்டிப்பா நிக்கிறாங்க. ஏற்கனவே நான் நான் சொன்னேன் ஒரு காணொலியில, அதாவது அவரு முதல் கூட்டம் நடத்தினார் பாத்தீங்களா, வீசாலையில கூட்டம் நடத்தினார் இல்லையா, அந்த வீசாலை மாநாடு, அந்த முதல் மாநாட்டை தொடர்ந்து அன்னைக்கு இருந்தே அன்னைக்கே ப பல பேர் அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஆ கூட்டம் பார்த்து, கூட்டம் மட்டும் இல்லை, அந்த எனர்ஜி, அந்த வரவேற்பு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப.
ம். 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 அந்த கூட்டத்தை பார்த்து. ம்.
கூட்டம்ன்றது எல்லா கட்சியுமே கூட்டிடலாங்க. இப்போ பத்து லட்சத்தை கூட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
பணம் செலவு பண்ணா கொண்டு வந்து சேர்த்துற முடியும். ஆனா அந்த எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்வால்மெண்ட், அந்த வைப், அந்த வைப் வந்து வேற எந்த கட்சியிலையுமே இல்லைங்க, எந்த கட்சி கூட்டத்திலையுமே இல்லை.
ம்.
அதுல இருந்துச்சு. அதை பார்த்து தான் எல்லாருமே அசந்துட்டாங்க. அதனால இந்த அந்தந்த ஒவ்வொரு கட்சியிலையும் கொஞ்சம் இது நெருக்கடியில் இருக்கிறவங்க, கசப்பு உணர்வோடு இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வரிசை கட்டி நின்ட்டாங்க. இப்போ அப்ளிகேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு இருந்தே போட்டுட்டு இருக்காங்க. vijay இது வரைக்கும் அதை கண்டுக்காம இருந்தவர் இப்போ ஒரு ஒரு சேர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. முதல் ஆளு sengkottayan.
sengkottayan.
sengkottayan வந்தோடனே அவருக்கு ஒரு பதவியை கொடுக்கணும், கௌரவமான ஒரு பதவியை கொடுக்கணும்னு கொடுத்தாச்சு. இப்போ அவர் வந்து தேர்தல் நிற்கிறதுக்கு கண்டிப்பாக சீட்டு கேட்பாருன்னு தான் நினைக்கிறேன். கோபிக்கு அவர் தான் வேட்பாளர்.
இல்ல, அதெல்லாம் பேர முடிஞ்சுதானே சேர்ந்திருப்பாங்க.
ஆமாம், அவர் இருக்கு, அவருக்கு போப்பாங்க. இப்போ அடுத்து வரப்போகிற ஆட்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே சீட்டு கொடுத்து அகாமடேட் பண்ணணும்.
ம்.
தேர்தலில் கட்சியில் பதவி கொடுக்கறதுன்றது ஒன்று இருக்கு, அடுத்து வரப்போகிற தேர்தலில் சீட்டு கொடுக்கணும், அது ரெண்டாவது.
ம். சீட்டு கொடுக்குற. ம்.
இப்போ கட்சியில் பதவினா புதுசு புதுசாக நீங்கள் பதவிகளை உருவாக்கி அகாமடேட் பண்ணலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவர் விஜயே சொல்றாரு, நாங்கள் இன்னைக்கு நேற்று கட்சியெல்லாம் ஆரம்பிக்கல, மக்கள் இயக்கமா பல வருடங்களா நாங்க வந்து அரசியல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், அரசியல் களத்துல இருக்கிறோம், மக்கள் களத்துல இருக்கிறோம் அப்படின்றாரு. அப்ப அத்தனை வருஷமா, இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், அவர் வயசு ஐம்பதா, இத்தனை வருஷமா வந்து களத்துல இருக்கிறவங்க, இவர் கூட சேர்ந்து களமாடிய அந்த ரசிகர்கள், ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக இன்னைக்கு இரு மாறி இருக்கிறவன், இவருக்காக பணம் செலவு பண்ணவன், இவருக்காக செலவு பண்ணணுமே, இந்த மன்றத்தை வளர்க்கணுமே, கட்சியை நம்ம வளர்க்கணுமே அப்படின்றதுக்காக வீட்டுக்காரம்மா தாலியை விற்று அல்லது அடவு வச்சு கடனை உடனே வாங்கி செலவு பண்ணவன், ஏதோ நமக்கு வந்து ஒரு பதவி கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க.
ம்.
இப்ப க கரூர் மா மா கூட்டத்துக்கே பாருங்க, நிறைய பேர் அந்த ஆர்வத்தோட பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் அந்த பத்து ப அ- அங்க இருந்தெல்லாம் வண்டி வச்சு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா. ச கூட்டு வந்திருக்கிறாங்க. ம்.
இப்போ வண்டி வச்சு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
ம். கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இப்போ நிராசையா போயிடுமே, அது அதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும் இல்லையா?
ம்.
அப்போ அவங்க எல்லாருமே மனக்கசப்போட எப்படி உள்ள இருப்பாங்க? தலைவருக்காக, ஹீரோவுக்காக, அவங்க வழிபடக்கூடிய இறைவனுக்காக, கடவுளுக்காக, இந்த விஜய்க்காக எவ்வளவு தியாகத்தை அவங்க செய்ய முடியும்? ஒரு அளவுக்கு தான் போக முடியும்.
ம்.
அப்போ கடவுளுமே அவங்களுக்கு வரம் கொடுக்கணும்ல, சாமி வரம் கொடுக்கணும்ல.
ஆமா. ம்.
ஏதாவது ஒண்ணு. இப்ப லாட்டரி சீட்டு வாங்குறோம் அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு இப்போ ல- விழுகாமலே போய்கிட்டு இருந்துச்சுனாக்க விரக்தி ஆயிரும் இல்லையா?
ம்.
அதனால என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு நம்பர், ஒரு நூறு ரூபா, நூ நூ- நூறு ரூபாய்க்கு வாங்குறோம்னா ஒரு ஐ- ஐயாயிரம் ரூபாய் விழுகும், ஒரு ஆறுதல் பரிசு விழுகும்.
ம். ம், ம்.
அப்படி ஏதாவது ஒரு பரிசு விழுகும் போது அப்போ தொடர்ந்து நம்ம லாட்டரி டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு இருக்க முடியும்.
ம்.
அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சின்ன சின்ன புழு வரும்போது தூண்டில்ல போய் நம்ம மாட்டிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இந்த லாட்ரி வாங்குறவங்க அப்படிதான் வாங்குறாங்க. இப்போ அந்த மாதிரி அஹ், விஜய்ன்ற சாமி வரம் கொடுக்கணும். எப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன வரமாவது கொடுத்தா தான், சின்ன சின்ன நல்லது நடந்துச்சுன்னா தான் அவன் வந்து தொடர்ந்து வேலைகளை செய்ய முடியும். இவர் தரிசனம் மட்டுமே பத்தாது. அதாவது இவர் கட்சி ஆரம்பிக்காம இருந்திருந்தாருன்னா இவர் ஒரு தடவை பார்த்தா போதும் அப்படின்ட்டு அது அதுக்காகவே உயிரை கொடுக்குற அளவுக்கு இருப்பான்.
ம்.
ஆனா இப்ப கட்சி தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கும்போது கட்சியில பதவிகள் இருக்கு, அதிகாரம்னு வருது, அதிகாரம் வருது, பணம் வருது, புகழ் வருது, பேர் வருது.
ம்.
See, இந்த பாலிடிக்ஸ்ன்றது வேற ஒரு ரெல்ம்.
ம்.
It's not, அது ரசிகர் மன்றம் அப்படின்றதுல இருந்து இது இன்னொரு தனிப்பட்ட உலகம். அதுக்குண்டு வேற வேற இலக்கணங்கள் இருக்கு.
ம்.
இப்போ அந்த இதுக்கு அந்த எதிர்பார்ப்புல இவங்க இருக்கும்போது அந்த அது நடக்காம போயிடுச்சு அப்படின்னா எப்படி அஹ், அந்த மனக்கசப்போட கட்சி பணியை ஆற்ற முடியும்? முக்கியமா அந்த தேர்தல் டயத்துல இவர் எப்படி போய் ஓட்டு கேட் கேட்பார்? தாவிக்காக களப்பணி எப்படி செய்ய முடியும்?
ம்.
ஏன்னா இந்த ஆட்கள் எல்லாமே மனக்கசப்படைகிறவங்க எல்லாமே ஏற்கனவே ஆக்டிவா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க
ஆமா.
இல்லையா? இப்ப அந்த ஆட்கள் எல்லாமே அப்படியே சுருங்கி போயிட்டாங்க, சுருண்டு போயிட்டாங்க, அப்படியே வித்ட்ரா பண்ணிடுறாங்க, முடங்கி போயிடுறாங்க அப்படின்னா எப்படி களத்துல வேலை நடக்கும்?
களத்துல
ஜரூரா வேலை நடக்கும் இல்ல?
ம்.
அந்த விஜயினுடைய இமேஜ் மட்டுமே பத்தாம போயிடுமே அப்போ.
ம்.
அப்ப அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அப்ப இன்னுன்னு இருக்கிறப்போ அவுட் இருக்கதான் செய்யும்.
என்னன்னா
உள்ள வர்றவங்க வர்றவங்க இருக்கிற மாதிரி அவுட் வெளிய போறவங்களும் இருக்கதான் செய்யும்.
ஆமா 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 நீங்களும் இப்ப டூ கே அந்த இந்த மொழியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
<laughs> தென்
ஜென் ஜென்சி மொழி. ஓகே, இன் இருந்துச்சுன்னா ஒரு அவுட் இருக்க தான் செய்யும்.
ம்.
இப்போ ரெண்டும் பேலன்ஸா எப்படி ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ சம் டோட்டல் என்னவாக இருக்கும் அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
இப்போ அதான் கட்சி பதவின்றது ஒன்று இருக்கு, அடுத்து தேர்தலில் நிற்கிறதுக்கான சீட்டுன்றது இருக்கு. இப்போ இந்த ரெண்டு இதுலையுமே பெரிய மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு தவெக ஒரு கட்சியாக.
ம்.
அப்போ அந்த கட்சி தலைவர் இதெல்லாம் எப்படி டீல் பண்ண போறாரு அப்படின்றது it's a big challenge.
ஓகே, அதுதான் இப்போ மற்ற கட்சியிலிருந்து ஆட்கள் வர்றதனுடைய சாதகமான பாதகமான அம்சம். சாதகமான அம்சம்னா பெரிய அளவுலலாம் இல்லை. இப்போ இந்த சில இண்டிவிஜுவல்ஸ் டிஸ்கிரண்டில்டு எலமெண்ட்ஸ், ஒரு கட்சியில் சீட்டு கிடைக்காம அல்லது வாய்ப்பு இல்லாமல் அவங்க எதிர்பார்த்தது நடக்காம அல்லது அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் கேட்டப்ப அது கிடைச்சிருக்காது, என்ன மண்ணல்றதுக்கு கேட்டிருப்பாங்க அது கிடைச்சிருக்காது, இல்லை ஏதாவது ஒரு ரோடு போடுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுன்னு கேட்டிருமா அது நடந்திருக்காது.
ஆ.
இப்போ இந்த மாதிரி தான். அதனால இப்போ இப்போ கட்சி மேலே த வெறுப்போட இருக்கிறவன், ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட்டோடு இருக்கிறவன் இப்போ இங்கே வந்து சேர்றான், இங்கே வாய்ப்பு கிடைக்கும்ட்டு. ஏன்னா இவர் கட்சி புது கட்சி, அவர் ஆட்சிக்கு வந்துட்டா நமக்கு இந்த மாதிரி நாலு நாலு ப்ராஜெக்ட் கிடைக்கும், அல்லது நாலு இந்த ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் வர்றவங்க.
ம்.
அதனால இவங்க வர்றதுனால கட்சி ஒரு பெரிய கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நிறைய பேர் இதில் வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இமேஜ் இமேஜ் வார் தான், பெர்செப்ஷன் வாரில் இவ் ஒரு ஒரு மைலேஜ் கிடைக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ வர்றவன் புறாமே ஒரு அழுகுன முட்டையா கூ முட்டையா வர்றான்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய இப்போ அவர் ஒரு மோசமான ஒரு பின் பின்பு பின்னணி இருக்கு அப்படின்ற ப பட்சத்தில் இவங்க வந்து சேர்றது தாவிகாவிற்கு ஒரு இமேஜ்ல ஒரு சரிவை தானே ஏற்படுத்தும் திரும்பவும்.
ம்.
அது விஜய் கட் கஷ்டப்பட்டு கஷ்டப்படாம கஷ்டப்பட்டுன்ற அவரு அவருடைய பேருக்காக வந்த அந்த பெரிய மேஸ் ஆடியன்ஸு, அந்த ஒரு இமேஜ் சூப்பர் ஸ்டாரை விட மிஞ்சிய ஒரு இமேஜ், அதுல இது இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய இது தானே, ஒரு ஒரு குறையாக தானே வந்து நிற்கும்.
<laughs> ம். ம். பிளாக் மார்க் மாரி ஆயிரும்.
ஆமாம், பிளாக் மார்க் மட்டும் இல்லை, அது சரிவு, அது உள்ள it will start eating into the image.
ம். Congress பத்தி நம்ம பேசினா பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசியிருந்தார் அப்படின்ட்டு. இப்போ ஒரு வேளை அவர்கள் கூட்டணி பத்தி பேசியிருந்தாங்க அப்படின்னா, தவெக congress கூட்டணி சேர்ந்து தேர்தல் சந்தித்தா தா இந்த தேர்தல் எப்படி இருக்கும்?
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय।